August பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை நேற்று முடிவடைந்த market update பார்க்கலாம். சென்செக்ஸ் முந்நூற்றி எழுபது புள்ளி அதிகரித்து எண்பத்தோராயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி மூணு புள்ளி அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் நூற்றி முப்பது புள்ளி அதிகரித்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அறுநூற்றி முப்பத்தி நாலு கோடிக்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஒரு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி பத்தில் வந்து வர்த்தகமாயிட்டு இருக்கு. கோல்டு வந்து ஒரு பத்து gram M C X gold pure gold twenty four carat தொண்ணூத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரூபாயா இருக்குது. நல்லா கொஞ்சம் இறங்கிக்கிட்டு வருது. எண்பத்தி மூணு ரூபா நேற்று இறங்கியிருக்கு. ஆனால் இன்னும் நல்லா இறங்கணும். இப்போதைக்கு முதலீடு பண்ணுற வாய்ப்பு இல்லை. சில்வர் வந்து ஒரு கிலோ பியூர் சில்வர் நூற்றி அறுபத்தாறு புள்ளி இறங்கி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ரூபாயா இருக்குது ஒரு கிலோ சில்வர். அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு நல்லா அதிகரிச்சிருக்கு. நாற்பது பைசா ஒரே நாளில் அதிகரிச்சிருக்கு. எண்பத்தாறு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசாவாக இருக்குது. ஆனால் இப்போ அதிகம்தான், இருந்தாலும் நல்லா இது வந்து அதிகரிச்சிருக்கு நாற்பது பைசா. ஆகஸ்ட் இருபது புதன்கிழமை இன்றைக்கி முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில நிறுவனங்களை பார்க்கலாம். பிவிபி வெஞ்சர்ஸ் முதலாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவி.